திடீரென நடு ரோட்டில் அவசர அவசரமாக தரையிறங்கிய விமானம். போக்குவரத்து அதிகம் இருக்கிற சாலையில் அடுத்தடுத்து நடந்த பரபரப்பு. விமானத்தில் இருந்து வந்த சத்தத்தை கேட்டு அலறி ஓடிய மக்கள்.
மேலே மடான சவுண்டு அடிச்சு இதில் அடிச்சு இதெல்லாம் ரெக்க உடிஞ்சிருக்கு பாருங்க. மேலே மலையில தான் அந்த அங்கே ஆடு மேய்ச்சவங்க தான் சொன்னாங்க. மாடு மேய்ச்சவங்க ரொம்ப சாமர்த்தியமாக ஆகிட்டாப்புல உண்மையில். வேறு யாரும் எந்த ஆப்ரேட்டரும் செய்ய முடியாது.
புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென சிறிய ரக விமானமானது பெரும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு ரொம்பவே அவசர அவசரமா தரையிறக்கப்பட்டிருக்கு. புதுக்கோட்டை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில கீரனூருக்கு முன்னாடி இருக்க அம்மா சத்திரம் அப்படிங்கிற பகுதியில இந்த பரபரப்பான சம்பவமானது நிகழ்ந்திருக்கு. பயிற்சிக்காக எடுத்து வரப்பட்ட இந்த சிறிய ரக விமானத்துல 3 பயிற்சி விமானிகள் பயணம் செஞ்சிருக்காங்க. திருச்சி விமான நிலையம் நோக்கி செல்லும் போது அம்மா சத்திரம் அப்படிங்கிற பகுதியில வந்துட்டு விமானத்துடைய ரெக்கையானது பாதியா ஒடிஞ்சு கீழே விழுந்திருக்கு.
அடிச்சு கால் மணி நேரம் வண்டியே இல்லை. அதுக்கப்புறம் மேலே மேகத்துக்குள்ளே போயிடுச்சு. மேகத்தில் போயிட்டு அப்புறம் 10 நிமிஷம் சென்று தான் அந்த நடு ரோட்டில் கிராஸ் பண்ணி வந்து நடுவில் நின்றுச்சு. நின்றுச்சு பிளாக் ஆயிடுச்சு வண்டி. அப்புறம் ஒரு 20 பேர் சேர்ந்து தள்ளி அதை நிப்பாட்டி வச்சாங்க வண்டியை. மேலே மடான சவுண்டு அடிச்சு இதில் அடிச்சு இதெல்லாம் ரெக்க உடிஞ்சிருக்கு பாருங்க. மேலே மலையில தான் அந்த அங்கே ஆடு மேய்ச்சவங்க தான் சொன்னாங்க. மாடு மேய்ச்சவங்க இந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சுன்னே நம்ம பார்த்தா ரெக்க உடிஞ்சிருந்துச்சு. பிளாக் ஆகி ரோட்டில் நின்னோன்னா அப்புறம் ஒரு 10 பேர் சேர்ந்து தள்ளி வந்து ஒரு நிப்பாட்டி ஆப்ரேட்டர் உள்ளே இருந்தவங்களுக்கு என்ன தேவை பத்திரமா இருக்குன்னு சொல்லி தண்ணி எண்ணெய் எல்லாம் கொடுத்து வச்சிருந்தோம். எந்த காயமும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. ரொம்ப சாமர்த்தியமாக ஆகிட்டாப்புல உண்மையில். வேறு யாரும் எந்த ஆப்ரேட்டரும் செய்ய முடியாது. ஆனால் 4 வண்டிக்கு பின்னாடி தான் நான்லாம் வர்றேன். ரொம்ப சாமர்த்தியமாக. எந்த வண்டியுமே இல்லை, எந்த வண்டியெல்லாம் 4 வண்டி. ரொம்ப சாமர்த்தியம் பாட்டாப்புல. இல்லைன்னா அவருக்கும் ஆபத்து, வந்த இடையில மாட்டிருந்தா எங்கள் காருக்கு ஆபத்து, எல்லாருக்கும் ஆபத்து வந்துருக்கு. ஆனால் 4 வண்டி முன்னாடி தான் பின்னாடி வர்றேன். நான் ரொம்ப சாமர்த்தியம் ஆகிட்டாப்புல. நல்ல நேரம் அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப திறமை உள்ள ஆளு இறக்கிருக்காப்புல, பாராட்டணும்.
தான் காப்பாற்றிருக்குது. நார்த்தாமலை முத்துமாரியம்மன் தான் மேலே காப்பாற்றிருக்கு.
இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச விமானி வந்துட்டு உடனடியாக அந்த விமானத்தை தரையிறக்க முயற்சி செய்யும் போது சுத்தியும் பெரிய பெரிய மலைகளும் அதிகப்படியான குளங்களும் இருந்திருக்கு. இதனால தேசிய நெடுஞ்சாலையில் இறக்க வேண்டிய கட்டாயத்துல அதிகப்படியான போக்குவரத்து இருந்த காரணத்தால சுமார் அரை மணி நேரமா அந்த பகுதியை சுத்தி வந்து எந்த ஒரு வாகனமும் வராத நேரத்துல விமானி சரியா நெடுஞ்சாலையில தரையிறக்கியிருக்காரு. கீழே இறக்கும் போது இன்ஜின் அடிபட்டு அதுல இருந்து வந்த கடுமையான சத்தத்தால அங்கிருந்த மக்கள் தெரிச்சு ஓடி இருக்காங்க. அதன் பிறகு நடு ரோட்ல தரையிறங்கிய அந்த விமானத்தை காவல்துறையினர் பொதுமக்கள் உதவியோட போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம ஓரமா ஒதுக்கி வச்சிருக்காங்க. இப்போ எதனால இந்த விபத்து ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்காக காவல்துறை அதிகாரிகள், திருச்சி விமானத்துறை அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்னு எல்லாரும் சம்பவ இடத்துக்கு வந்து இப்போ என்ன நடந்தது அப்படின்னு எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ விமானத்துல இருந்து அதனுடைய எரிபொருள் கசிஞ்சதுனால அங்கு முழுவதுமாக பாதுகாப்பு போடப்பட்டு மிக தீவிரமான ஆய்வுகளும் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. விமானத்தை ஓட்டிட்டு வந்த விமானிகள் வந்துட்டு ரொம்பவே சாதுரியமா விமானத்தை தரையிறக்கியதுனால யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடக்காம விமானத்தை சரியா தரையிறக்கியதுனால மிகப்பெரிய விபத்தானது தடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சிறிய ரக விமானத்தை பார்க்கறதுக்காக பொதுமக்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமா அங்க குவிஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால புதுக்கோட்டை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு.